மணிமேகலை அக்கா வண்டியை விட்டுட்டு வாரேன்னு போனாவ, இன்னும் ஆளை காணுமே. வண்டியில போற வழியில எங்கேயோ அடிபட்டு செத்துட்டாவளோ. பாவம் அந்த அக்கா, வயசான காலத்துல தான் வண்டி ஓட்டணுமா?
லூசத்தை தனியா உட்காந்து என்ன பேசிக்கிட்டு இருக்கு?
மணிமேகலை அக்கா வேற யாருமே இல்லை. என் புருஷன் தான் ஒரு ரூபம் எடுத்து வந்து இந்த கண்ணாலத்தை நிறுத்துறதுக்காக சொல்லிட்டு போயிருக்காவ. எப்படியோ என்ன மாதிரி பேசுதாரு மருமவன் பொம்பளையாள்கிட்ட. பயமா இருக்க ஒரு மண்டையும் மூஞ்சியும் பார்த்தாலே.
அண்ணனா தான் ஏதோ திட்டிக்கிட்டு இருக்கு போலயே. அண்ணன் ரொம்ப நல்லவனாச்சே, எதுக்கு இப்படிலாம் பேசுதுன்னு தெரியல.
கடவுளா பார்த்து மணிமேகலை அக்கா வந்தாவ, இல்லைன்னா என்ன செஞ்சிருக்க முடியும்? என் மவ வாழ்க்கையே நக்கிட்டு போயிருக்குமே.
நக்கிட்டு போவாது என்ன பூனையா?
யாத்தாடி மருமவன் கண்ணை உருட்டிட்டு வாராரே, திரும்பிக்கிடுவோம்.
அத்தை உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
மருமவன் எனக்கு உங்களை பார்க்க ரொம்ப பயமா இருக்கு, தயவு செஞ்சு போயிருங்க, தயவு செஞ்சு போயிருங்க.
என்னத்த நானும் ரெண்டு நாளா பார்க்க இனி ஏதோ கொலகாரனை பாக்குற மாதிரி பாக்கீங்க. அப்படி நான் என்ன செஞ்சுட்டேன்? ஆ எதுக்கு என்ன இப்படி பண்றீங்க?
மருமோனே உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, பத்துக்கிடுங்க, தயவு செஞ்சு போயிருங்களேன், கையெல்லாம் உதறுது.
ரொம்ப மனசை கஷ்டப்படுத்துறீங்க அத்தை. நான் ஒண்ணுமே செய்யாம என்னை ரொம்ப ஒரு மாதிரி நீங்க பாக்கீங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு.
மருமோனே சினிமால வேணா நீங்க முயற்சி பண்ணி பாருங்க, நல்லா நடிக்கிய. உங்க உண்மையான ரூபம் எல்லாம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. சும்மா அங்க வந்து படம் போடாதீங்க, கிளம்புங்க.
அப்படி என்னத்தை நான் பண்ணிட்டேன்? நேரத்துல இருந்து ஒரு மாதிரி பாக்கீங்க என்னைய, எனக்கு ஒரு மாதிரி கஷ்டமா இருக்குல்ல. இவன் ஒரு மெண்டல், அதுதான் வேண்டாம் வேண்டாங்களா விட்டு தொலைக்க வேண்டியதானே. பேசாம இனியாள்கிட்ட போய் ப்ரப்போஸ் பண்ண வேண்டியதானே. லூஸ் மாதிரி பேசிட்டு கிடக்க மெண்டல் பையன்.
மருமோனே நீங்க தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் நான் கல்யாணம் வைக்க விடவே மாட்டேன். ஏன் அவளை மறந்துருங்க. அவ அழகுல நீங்க மயங்கிட்டீங்கன்னு எனக்கு தெரியும், ஆனா அந்த கண்ணால நடக்கவே நடக்காது.
இது வேறயா? ஓஹோ, தர்சினி அழகுல எங்க அண்ணன் மயங்கிட்டானா? சரிதான், அவனை எப்பண்டா கழட்டி விடலான்னு காத்துக்கிட்டு இருந்தான். ஒரு வழியா அந்த கல்யாணம் நின்று போச்சு. இத்த கல்யாணம் வேண்டாம் அத்தை, நான் கல்யாணத்தை கேட்கல. என்னையும் எதுக்கு பார்த்து பயப்படுதிய? நான் உங்களை என்ன செஞ்சேன்? அதான் எனக்கு சங்கடமா இருக்கு பார்த்துடுங்க.
நீங்க தலைகீழ நின்று தண்ணி குடிச்சாலும் ஏன் அவளை நீங்க கல்யாணம் பண்ண முடியவே முடியாது.
நான் ஏன் தலைகீழ நின்று தண்ணி குடிக்கணும்?
அது ஒரு பழமொழி. ஆமா, தலைகீழ நின்று தண்ணி குடிக்க முடியாதுல்ல, அதையும் முடிச்சு காட்டுவாங்களாம். அப்படி பண்ணா கூட நான் என் மவளை கொடுக்க மாட்டேன், கொடுக்க மாட்டேன், கொடுக்கவே மாட்டேன். உங்க பாட்டெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினைச்சீலோ? உம்மா உம்மம்மா உம்மா உம்மா.
சி பைத்தியம் மாதிரி ஏதோ உளறிட்டே இருக்கு. மனசுக்கு சங்கடமா இருக்கு. எதுக்கு என்னைய பார்த்து பயப்படுதுன்னு தெரியல.
நான் ஒரு பார்வையிலேயே அந்த ஆளை பத்தி கண்டுபிடிச்சிருவேன். மூஞ்சிலே எழுதி ஒட்டியிருக்கு மருமவன் மோசமான ஆளுன்னு. எப்படியோ
<laughs> சரியான காமெடி தான். சரி எப்படியோ முடிஞ்சிட்டு. இனிமே எங்க அண்ணனை கூப்பிட்டு மண்டையை கழுவி இனியாள்கிட்ட போய் பேச வைக்கணும்.
என் மாவ பாவம் ரொம்ப ஆசை வளர்த்துருப்பா. அவளை பிடிச்சி வச்சு இந்த மாதிரி மவராஜே மோசமானவன், கெட்டவன், கேடு கெட்டவன் எல்லாத்தையும் சொல்லி அந்த பிள்ளை மனசுல இருக்கிற காதலை பெரிய இங்கு ரப்பரை கொண்டு அழிக்கணும்.
எங்க அப்புறம் வச்சா? சரிதான்.
பன்னெண்டு நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் குளிச்சிருக்கேன். எப்பா எப்பா இன்னைக்காவது போய் கிளினிக்கை திறக்கணும். இல்லைன்னா அப்பா ரொம்ப வருத்தப்படுவார். இவ்வளோ நாள் தான் எப்படி சோகமாகவே இருக்கிறது. சரி, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு ஈவினிங் போய் கிளினிக்கை திறக்கிறேன்.
இன்னும் அந்த மகாராஜன் வந்து என் பொண்ணுகிட்ட பேசலையா? எத்தனை நாள் ஆகுறது? என் பொண்ணு சாப்பிடாம இழைச்சு போயிட்டா.
புகழ், நீ எங்க போயிட்ட? ரெண்டு நாளா உன்னைய பார்க்காம எனக்கு தூக்கம் வரல, மீன் சாப்பிடல. புகழ், என்னைய விட்டுட்டு எவளையாவது கல்யாணம் பண்ணிட்டானோ? புகழ்.
என்ன மாயம் நடந்ததோ தெரியல. அத்தை கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. ஆனா அந்த இனியால நான் எப்படி சமாதானப்படுத்துவேன்? அந்த பொண்ணு மனசை நான் எவ்வளோ உடைச்சிருக்கேன். அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க அப்பா கூட ஓகே சொல்லிட்டாரு. இனி அந்த பொண்ணை கன்வின்ஸ் பண்றது பெரிய பாடா இருக்கும் போலயே. கடவுளே, என் வாழ்க்கையில என்ன கஷ்டம் கஷ்டம் கஷ்டம். எனக்கும் லவ்வுக்கும் செட்டே ஆகாது போல தெரியுது. இந்த லவ் என்ன அளவுக்கு இழுபறியில கொண்டு விட போதோ தெரியல. பாண்டிய மாத்தையும் நம்ப முடியாது. எதுக்கும் ஒரு ரெண்டு நாள் என்ன சொல்லுது அவன் பார்த்துக்கிடுவோம். இதே மனநிலையோட இருந்தாங்கன்னா ரெண்டு நாள் கழிச்சு எப்படியாட்டி இனியால பார்த்து கையில காலை விழுந்துனாலும் காதல ஏத்துக்க சொல்லிடணும்ப்பா. இதுக்கு மேல நாள் கடத்தாத மகாராஜா, வயசாயிட்டு போகுது. இனியால் உள்ள வரலாமா?
புகழ் வந்துட்டான் போல. ரெண்டு நாளா எங்கேயோ போயிருந்தான். வா புகழ்.
Happy happy happy, I am happy.
என்னாச்சு, ரொம்ப சந்தோஷமா இருக்க? என்ன, உன் லவ்வரோட அப்பா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்களா? சீக்கிரம் கல்யாணமா?
அவருதான் எப்போ ஒத்துக்கிட்டாரு. புகழ் நினைச்சா அந்த விஷயத்த நடத்தாம விட மாட்டான். இது வேற மேட்ரு.
வேற என்ன விஷயம்?
இருமா உட்காந்துக்கிறேன்.
ரெண்டு நாளா எங்க போன? அப்பாவோட ரொம்ப திட்டிக்கிட்டே இருந்தாரு.
எல்லாம் உனக்காக தான். நான் ஒரு பெரிய விஷயம் பண்ணிட்டேன். ரெண்டு நாளா எங்க போனேன் தெரியுமா? அந்த மகாராஜன் வீட்டுக்கு ஔவை சண்முகி கிட்டப்ல போனேன்.
என்ன உளர்ற? எனக்கு ஒண்ணுமே புரியல.
உனக்கு என்னைக்கு தான் புரிஞ்சிருக்கு. கிளவி மாதிரி வேஷம் போட்டு மகாராஜன் வீட்டுக்கு போனேன். ரெண்டு வேலை தாங்கன்னு சொல்லி ரெண்டு நாள் அங்கேயே தங்கினேன். அங்க ஒரு பாட்டி ஒன்று கிடக்கு, தர்ஷினிக்கு அம்மா. அந்த பாட்டி வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, மகாராஜனை எப்படியாவது என் பொண்ணை கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணுன்னு சொல்லி டார்ச்சரு.
தர்ஷினிக்கு அப்பா இருக்கார்ல, அவர் வந்து சாகும்போது ஏதோ சத்தியம் வாங்கிட்டாராம். அந்த சத்தியத்தை பிடிச்சிக்கிட்டு இந்த பாட்டி ஒரே டார்ச்சரு. அதான் மனுஷன் நொந்து போய் தெரிஞ்சிருக்காரு.
அட கடவுளே, அப்புறம்
அப்புறம் என்ன, நைஸா அந்த பாட்டி கிட்ட இருந்து, நானும் பாட்டி வேஷம் போட்டிருந்ததால ரொம்ப ஈஸியா போச்சு எனக்கு. அங்க இருந்து நடிச்சு அந்த பாட்டி மண்டையை கழுவி மகாராஜான சில பல கெட்ட மனுஷன் மாதிரி காமிச்சு, இப்போ யார் என்ன சொன்னாலும் அந்த பாட்டி ஆஹா மகாராஜனா மருமகனை ஏத்துக்கவே ஏத்துக்காது, கல்யாணம் பண்ணவே பண்ணாது.
எதுக்கு புகழ் உனக்கு இந்த வேண்டாத வேலை? அடுத்தவங்களை அந்த மாதிரி கெட்டவங்க மாதிரி காமிச்சு ஒரு கல்யாணத்தை நிறுத்தணுமா? மகாசாருக்கு அதுதான் இஷ்டம்னா பண்ணிட்டு போட்டுமே. நான் உங்ககிட்ட கேட்டேனா? இந்த பாவத்தெல்லாம் இதுக்கு ஏன் தலையில கொண்டு வந்து போடுற?
எம்மா பெரிய கிழவி மாதிரி பேசாத, பாவமா பாவம், இது ஒன்றும் பெரிய பாவம் கிடையாது சரியா? விருப்பமே இல்லாத ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ண போறாங்களாம். தர்ஷினிக்கும் விருப்பம் இருக்கிற மாதிரி தெரியல, மகாசாருக்கும் சுத்தமா இல்ல. நீ அதுக்கு மேல கிடந்து அழுது புலம்பிட்டு கிடக்க. இது என்ன இருக்கு? ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை நிறுத்தலாம்,
ஆயிரம் போய் சொல்லி ஒரு கல்யாணத்தை தானே நடத்துவாங்க.
நிறுத்தவும் செய்யலாம். சும்மா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காத. இப்போ வந்து உன் ரூட்டு கிளியர் ஆயிட்டு, அதனால திருப்பி போ, ப்ரப்போஸ் பண்ணு.
செருப்பால் அடிப்பேன். என்னை பார்த்து உனக்கு எப்படி தெரியுது? மறுபடியும் மறுபடியும் நான் ப்ரொபோஸ் பண்ணி கேவலப்படுறதுக்காக என்னை பண்ணிக்கிட்டு இருக்கியா புகழ்? நான் இனிமே யார்கிட்டையும் போய் என்னவும் பேசுறதா இல்லை.
சரி சரி, டென்ஷன் ஆகாத. நீ எல்லாம் பண்ண வேண்டாம், கண்டிப்பா அவரே வந்து உன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணுவாரு. அந்த நேரத்துல பெருசா சினிமால வர ஹீரோயின் மாதிரி சீன் போடாம உடனே ஏத்துக்கோ. அப்புறம் உங்க அப்பா சைடுலாம் இப்போ கிளியர் ஆயிட்டு அவரே ஏத்துக்கிடுவாரு. சீக்கிரம் சட்டு போட்டு கல்யாணத்தை முடிங்க. வள வளன்னு இழுக்கக்கூடாது சீரியல் மாதிரி.
என்ன புகழ், பொண்ணுங்களோட மனசு அவங்களுக்கு அவ்வளவு லேசா போயிட்டா? பேசுனா பேசுவாங்களாம், வேண்டானா போவாங்களாம். கண்டிப்பா முடியாது. அவர் வந்து என்கிட்ட பேசினாலும் நான் இனிமே அந்த லவ் பத்தி பேச போறதாவே இல்லை.
எம்மாடி இப்படியே ஆள் ஆளுக்கு மாத்தி மாத்தி பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. மகா சார் வருவாரு, ஒத்துக்கோ. அதான் உனக்கும் நல்லது அவருக்கும் நல்லது. நான் இங்க கடந்து ரெண்டு நாளைக்கு கிளவி வேஷம் போட்டு பாடுபட்டுக்கிட்டு இருக்கேன், இவ ஒத்துக்க மாட்டாளாம்.
ப்ளீஸ் புகழ், எனக்கு நீ எதுவுமே பண்ண வேண்டாம், இது அப்படியே விட்டுரு.
ஓவரா பண்ணாத இனியால். நீ அழுதுட்டு கிடக்குன்னு பார்க்க முடியாம உன்னோட சொந்தக்காரன் மட்டும் இல்லாம நான் உன்னுடைய ஃப்ரெண்டா இருந்து உனக்காக ரெண்டு நாள் அங்க சரியா சாப்பிடாம தூங்காம கிளவி மாதிரி சேலை கட்டிக்கிட்டு அங்க கடந்து கஷ்டப்பட்டிருக்க. இதுக்காக இனியால் நினைச்சது நடக்கணும், அவ லவ் வந்து சக்சஸ் ஆகணும்னு. ரொம்ப ஈஸியா முடியாதுங்க.
சாரி புகழ், உன் கஷ்டம் எனக்கு புரியுது. எனக்கு கொஞ்சம் டைம் கூட. உடனே என்னால் டக்கு டக்கு டக்குன்னு மாற்ற முடியாது.
அதான் தெளிவா சொல்லிட்டேனே, சத்தியம் வாங்கிட்டு செத்துட்டாரு, இந்த பாட்டி பிடிச்சி அவரை டார்ச்சர் பண்ணிருக்கு, அதனாலதான் மகாசார் இப்படி அலைஞ்சாருன்னு. அவர் வந்து உன்கிட்ட பேசினாருன்னா ஓகே சொல்லி ஏத்துக்கோ. தேவையில்லாம இத ரொம்ப நாளைக்கு இழுக்காத. நம்ம நினைக்கிற மாதிரி எல்லாமே எப்பவுமே ஒரே மாதிரி நடக்காது, அப்படியே மாறலாம். திருப்பி அந்த பாட்டி மனசு கூட மாறலாம். அதனால தேவையில்லாம குழப்பிக்கிட்டு இருக்காது.
பாவம் புகழ், எனக்காக தான் கஷ்டப்பட்டிருக்கான். ஆனா என்னுடைய மனசு அவனுக்கு புரிய மாட்டுக்கு. உடனே எப்படி என்னால் மாத்திக்க முடியும்? மகாசாரி மூஞ்சில் அடிச்ச மாதிரி வேண்டான்னு சொன்னாரு, திருப்பி எப்படி நான் ஏத்துக்க முடியும்?
நம்மளை பார்த்தா கிறுக்கனா தெரியுது போல. ஆளாளுக்கு விளையாடுறாங்க.
பழைய புகழ் எவ்வளவு டெரரா இருப்பேன்னு தெரியல போல. இது கொஞ்சம் நல்லவனா இருக்கணும்னு பார்த்தா நமக்குள்ள இருக்கிற கெட்டவனை வெளியே வர வச்சிருவாங்க போல.
என்ன மண்டை கசாயம் என்ன பார்த்து ரொம்ப மாசம் ஆச்சு, ஊர்ல தான் இருக்கிறா இல்லையா?
பாபென்ன வெளியூர்ல வேலை பார்க்க மத்திடுங்க. இங்க இங்க வேலை கிடைக்கி சம்பளமும் இல்லை. எவ்வளோ நாளைக்கு தான் குண்டு சட்டிலே குதிரை ஓட்டுறது? அதனால வெளியூரை பார்த்து ஓட்டிட்டேன். மூணு மாசத்துக்கு ஒருக்க வருவேன்.
அப்படியா, பரவாயில்ல. உங்களுக்கு கூட வெளியூர்ல வேலை கிடைச்சிட்டு எனக்கு இந்த பழைய கம்பெனிலேயே உட்காந்து உட்காந்து சம்பளமும் கூட மாட்டுக்கு, வர்ற சம்பளமும் பத்த மாட்டுக்கு. என்ன செய்ய, என் பொண்டாட்டி பண்ற செலவுக்கு நான் பத்து வேலை செஞ்சாலும் எனக்கு சம்பளம் வந்து தீராது.
அந்த அக்கா தின்னே அழிச்சு விடுவாவுல நெட்டவள்ளி அக்கா.
திங்கா அதுக்கப்புறமா ஏதாட்டும் ஆன்லைனில் பொருள் வாங்கி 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 போட்டு வீட்டை நிறச்சிக்கிட்டு இருக்கா. என்ன செய்ய, சத்தம் போட்டால் சண்டை தான் வருது. நான் அப்படியே விட்டுட்டேன். வேற ஏதாட்டும் நல்ல வேலைக்கு போகணும்னே, இதை விட நல்ல பெரிய கம்பெனியாக பார்த்து போகணும் பார்த்துடுங்க, கிடைக்க தான் மாட்டுக்கு.
கிடைக்கவே கிடைக்காது.
தங்கராசு மாமா ஏன் இப்படி சொல்லுதிய?
கிடைக்கவே கிடைக்காதுப்பா.
ஆரம்பிச்சிட்டீரா? எப்போ பார்த்தாலும் ஏதாட்டும் நெகட்டிவாக பேசுறதே ஒரு வேலையாக போச்சு.
இல்ல பாபு, நான் ரொம்ப மாறிட்டேன் பத்துக்க. அதுக்கு சொல்லலப்பா. உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? உன் பொண்டாட்டி பேரு நெட்டவள்ளி கிடையாதான், நாகவல்லியாம். முதல்ல அப்படிதான் வச்சிருக்காவ. பொண்டாட்டிக்கு நாகவல்லிங்கிற பேரை நெட்டவள்ளின்னு மாத்துறதுனால உனக்கு நாகதோஷம் பிடிச்சி ஆட்டுது. அதான் உனக்கு நல்ல வழியும் கிடைக்க மாட்டுக்கு.
ஏதோ ஜோசியெல்லாம் படித்த மாதிரி பேசிட்டு கிடக்கீங்க.
சுவாசியம் இல்லப்பா, இப்படிதான் நம்ம ஊர்ல ஒரு பிள்ளைக்கு சாமி பேரை வச்சுட்டு வேற அதுக்கப்புறமா மாத்தி வேற ஏதோ ஸ்டைல பேரை விட்டுட்டாவ. அதுக்கப்புறம் அந்த பிள்ளைய கட்டின புருஷனுக்கு படாத பாடுபட்டு வேதனைப்பட்டு ரத்த வாந்தி எடுத்து மெண்டல் பிடிச்சி ரோடு பூரா ட்ரெஸ்ஸை கிழிச்சு போட்டு அலைஞ்சு செத்தான்.
இது என்ன அநியாயமா இருக்கு? பேர் வச்சவங்கள ஒன்றும் பண்ணாம யாருக்கு பேர் வச்சாங்களோ அவளையும் விட்டுட்டு அவளை கெட்டின பாவத்துக்கு புருஷனுக்கு இந்த பாடா?
ஆமா ஆமா, நீ அவளை கட்டியிருக்க பத்தியா, உன்னைய தான் போட்டு பாடா படுத்தும். உன் பையில ஒரு பைசா நிற்காது, நல்ல வேலை கிடைக்காது. ஓனர்ட்ட எந்த நேரமும் ஏச்சி பேச்சு வாங்கிக்கிட்டு உன் வாழ்க்கை இப்படியே மெண்டல் ஆயிருவ. அப்புறம் துணியை பூரா கிழிச்சு போட்டுட்டு ரோடு ரோடா ஓடுவ, கத்துவ, ஊழ விடுவ.
சும்மா இருங்க மாமா, நீங்க சொல்றதெல்லாம் கேட்டாலே எனக்கு பயமா இருக்கு.
பயப்படாத, எல்லாத்துக்கும் ஒரு வழி உண்டு. அதுக்கு ஒரு நல்ல பரிகாரமும் உண்டு. அதுவும் நம்ம ஊர்ல செஞ்சதுதான். ஆனா உன் பொண்டாட்டி ஒத்துப்பாளான்னு தெரியல.
நான் உயிரோட இருக்கணும்னா என் பொண்டாட்டி என்னனாலும் செய்வா.
ஆ அப்போ என்ன பண்ணு, நாளைக்கு நல்ல உச்சி வெயில்ல உன் பொண்டாட்டிக்கு நாக ட்ரெஸ் போட்டுக்க.
நாக ட்ரெஸ்ஸா? நாக ட்ரெஸ்ஸுன்னா பாம்பு உரிச்சு போட்டு போவோமே, அது எப்படி அவளுக்கு பத்தும்?
ஐயோ மக்கு, நாக ட்ரெஸ்ஸுன்னா அது கிடையாது. இந்த படங்கள் எல்லாம் வேஷம் போட்டு ஆடுவாவோ பத்தியா, அதே மாதிரி பாம்பு ட்ரெஸ்ஸுன்னு சொல்லி கேட்கணும். நாகடி ட்ரெஸ்ஸு அதுவும் பொண்டாட்டிக்கு போட்டு உச்சி வெயில்ல
உச்சி வெயில்ல
பாம்பு கணக்கா வளைஞ்சு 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 ஆடு பாம்பே விளையாடு பாம்பே அப்படின்னு நீ பாடணும். அவன் நெளிஞ்சு நெளிஞ்சு ஆடணும். ஆஹ் வெளி ரோட்டில் ஒரு துணியை விரிச்சு நீங்க காணிக்கை எடுக்கணும்.
பிச்சை எடுக்கணுமா?
ஐயோ, வாயில் அடிச்சுக்கோ, அது பேர் பிச்சை இல்லை, காணிக்க. அதை எடுத்து நீ என்ன பண்ணு, ஏதாட்டும் ஒரு நாக கோயிலை கொண்டு போட்டுரு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் உனக்கு சூப்பரா நல்ல வேலை கிடைச்சு டாப்ல போயிருவ.
மாமா, நீங்க சொல்றதெல்லாம் நல்லது மாதிரி தான் தெரியுது. அஹ், உங்களை நம்பலாமா?
நம்பலாண்டே, நம்பலாம். போ, நாளைக்கே செய். நல்ல நாலு நாளைக்கு போ. முதல்ல இதை உன் பொண்டாட்டிக்கிட்ட சொல்லாத, கேட்க மாட்டா. எல்லாம் ரெடி பண்ணிட்டு அப்புறமா தான் நீ அவளை கூட்டு போகணும்.
எப்படி ரெடி பண்றது?
உன் பொண்டாட்டி நல்லா உறங்கிட்டு இருப்பா பத்தியா? அப்போ அவளுக்கு அந்த நாக ட்ரெஸ் எல்லாம் போட்டு அவளை தூக்கிட்டு ஓடிரு. அப்புறமா அவளை கொண்டு உச்சி வெயில பாட்டு படிச்சு ஆட விடு. காணிக்கைய வாங்கு, கோயில போடு. நாளைக்கு இதை நடத்திடு, அவ்வளவுதான் சொல்லுவேன்.
சரி மாமா, கண்டிப்பா நாளைக்கே செய்தே.
இப்படிதான் இனிமே கொஞ்சம் கொஞ்சமா நெட்ட வழியை நான் பழி வாங்குவேன். என்னையவ பேட்டை வச்சு மண்டையில் அடிக்க, இனி வாரம் வாரம் உனக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு டென்ஷன் கொடுத்து உன் புருஷனை வச்சு, உன் மாமியாரை வச்சு, உன் மாமனாரை வச்சு உன்னைய ரோடு ரோடா ஓட விடுது. ஜாலியா இருக்கும். <laughs>
நெட்டவள்ளிட்ட முதலே சொன்னா கண்டிப்பா ஒத்துக்க மாட்டா. முதல்ல ஒரு நாக ட்ரெஸ் வாங்கி ராத்திரி அவள் உறங்கிட்டு கிடக்கும் போது அவளுக்கு போட்டு விட்டு அப்புறம் அவளை தூக்கிட்டு போகணும்.
பாபண்ணன் செத்தாரு. அந்த அக்கா சும்மாவே பியாய் கணக்க சண்டை போடும். இது தெரியாம நாகு ட்ரெஸ்ஸை போட்டு விட்டு அந்த அக்காவுக்கு மெண்டல் பிடிக்க போகுது.